நம்ம இந்தியா நூத்தி இருபத்தி நாலு ரன்னு தான் எடுக்கணும். இந்த டார்கெட்டை சேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை வின் பண்ணிடுவாங்களா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் India versus South Africa test match பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்குங்க. நேத்து சவுத் ஆப்பிரிக்கா நாள் முடிவுல தொண்ணூத்தி மூணு ரன்னு வந்து எடுத்திருந்தாங்க. ஏழு விக்கெட் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஏழு விக்கெட் எடுத்தோம்லன்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்கக்கூடாதுப்பா, எப்படியாவது சட்டு புட்டுன்னு மூணு விக்கெட்டை எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவை நூத்தி அறுபது ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு பவுமாவும் கார்பின் பாஸ்க்கும் நல்ல பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. நாங்க அவ்வளோ ஈஸியா விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்லேயே ஸ்கோர் வந்து நூத்தி முப்பது ரன்னுக்கு மேல போயிருச்சுங்க. இன்னொரு பக்கம் டெம்பா பவுமா, நான் நேத்து மட்டும் இல்ல இன்னைக்கும் தெம்பா விளையாடுவேமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பயங்கர தெம்பா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா இப்படியே போய்கிட்டு இருக்கு, இன்னைக்கு விக்கெட் எடுப்போமா இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க பும்ரா வந்து கார்பின் போஸ்கை வந்து போல்ட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹேமர் வந்தாரு. சரி பவுமாவோட விக்கெட் எடுப்போமா இல்லையா அப்படின்னு நினைக்கும் போது சிராஜ் வந்தாருங்க. வந்த மனுஷன் பவுமாவோட விக்கெட்டுக்கு வந்து எல்பிடபிள்யூ அப்பீல் பண்ணாரு. அம்பேரும் அவுட்டு கொடுத்தாங்க. சரி பவுமா கிளம்பிடுவாருன்னு பார்த்தா நான் ரிவ்யூ எடுத்தாவது நின்று விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ எடுத்தாரு. ரிவ்யூ எடுத்து பார்த்ததுல விக்கெட் மிஸ் ஆயிடுச்சுங்க. சிராஜ் மனுஷன் டென்ஷன் ஆயிட்டாருங்க. என்னப்பா இப்படி கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி அதே ஓவர்ல ஹேமருக்கு ஒரு பாலை போட்டாரு பாருங்க. சும்மா ஸ்டெம்பு தெரிச்சு போய் ஸ்டெம்பே உடஞ்சு போச்சுங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமா வந்து பவுலிங் போட்டாரு. அதோட நிறுத்தாம நான் இதே ஓவர்ல இன்னொரு விக்கெட்டை எடுத்து சவுத் ஆப்பிரிக்காவோட சோழியை முடிப்பேன் அப்படின்னு சொல்லி கேசவ மகாராஜையும் எல்பிடபிள்யூ ஆக்கிட்டாருங்க. இதனால இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்கா நூத்தி ஐம்பத்தி மூணு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்ப இதனால நம்ம இந்தியாவுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா நூத்தி இருபத்தி நாலு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. இதை வந்து சொன்னவொடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், எப்பா நூத்தி இருபத்தி நாலு ரன் எடுக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா, இதெல்லாம் சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு, இந்தியா அசால்ட்டா எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்லாம் ஈஸியா நினைச்சிடாதீங்க. ஏன்னா இந்த பிச்சில் நூறு ரன் எடுக்கிறதுக்குள்ள பயங்கரமா நாக்கு தள்ளி போயிடும். அதனால வந்து நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது விக்கெட்டை விட்டு கொடுக்காம வந்து விளையாடணும் அப்படின்னா தான் இந்த ஸ்கோரை வந்து சேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா நம்ம இந்தியாவுக்கு இருக்கிற பெரிய டிராபேக் என்ன அப்படின்னா சுப்மன் கில் வந்து இன்னைக்கு விளையாட மாட்டாரு. அதனால ஆல்ரெடி நம்மளுக்கு ஒரு விக்கெட் வந்து போச்சு, ஒன்பது விக்கெட் தான் வந்து இருக்கு. அதனால இந்த ஒன்பது விக்கெட்டை கையில வச்சு எப்படியாவது நூத்தி இருபத்தி நாலு ரன்னை சேஸ் பண்ணி இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணோம் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஆனா இந்த மேட்ச்ல பவுமாவை பாராட்டியே ஆகணுங்க. டீமா நூறு ரன் எடுக்கிறதுக்கே நாக்கு தள்ளுது. அப்படி இருக்கும்போது மனுஷன் ஒத்தாளா நின்னு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பியிருக்காரு பாத்தீங்களா, அவரை வந்து பாராட்டியே ஆகணும். ஏன்னா சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. யாரு வேணா வந்து அவுட் ஆங்க, நான் கடைசி வரைக்கும் அவுட் ஆகாம நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திருக்காரு. ஏன்னா இந்த மேட்ச்ல எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே ஹாஃப் செஞ்சுரி அடிக்கல, பவுமா மட்டும்தான் இந்த ஒரு சாதனை வந்து படைச்சிருக்காரு. அதனால அவரை நம்ம பாராட்டியே ஆகணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நூத்தி இருபத்தி நாலு ரன்னை சேஸ் பண்ணி வின் பண்ணிடுவோமா இல்லையா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.